அட அட பாருங்க, சும்மா மின்னல் வேறு பறக்குது பாருங்க. என்ன அழகா இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கே. பாருங்க கோலிஸ் பாருங்க, கோலிஸ்னா அது தனி கெத்துங்க. அது அடே சும்மா ராஜா பரம்பரை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க கோலிஸு. பாருங்க சீனா பறக்குது பாருங்க, தெரியுது பாருங்க, மாசாகுது பாருங்க, கெத்தாகுது பாருங்க, நச்சுன்னு இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க, பங்கமாக இருக்குது பாருங்க. கோலிஸ்னா அந்த ஆளுங்க. இப்போ ரிவர்ஸ் வரும்போது பாருங்க, சீனா வந்து பாருங்க. பத்து பேர் ஃபோர் ஃபேமிலி சும்மா நச்சு நச்சுன்னு கோலிஸு. இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது, இது பாருங்க. நம்ம ஜெயிலோ, மகேந்திரா ஜெயிலோ சும்மா எப்படி பறகு போது மட்டும் பாருங்க. அட அட ஐயோ ஐயோ, பார்க்கறதுக்கு இனிமையாகுதுங்க. சும்மா அப்படியே பறக்குதுங்க கோலிஸ் வந்து பறக்குதுங்க. வண்டி பாருங்க, சும்மா அப்படியே மாஸ்க் காட்டுது பாருங்க. நாலு வீலு பாருங்க, அழகா அழகா வந்து பாருங்க. உள்ள அப்பா தான் ஓட்டுறாரு, மாஸ்க் காட்டுது பாருங்க. வண்டி தரமா போகுது பாருங்க. வண்டி நச்சுன்னு இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க. ஜெயிலங்க பறக்குது பாருங்க. ஸ்டிக்கரிங்க, அட அட என்ன அழகு அந்த ஸ்டிக்கரிங்க. எங்கள் அப்பா ஓட்டுறாரு, கெத்து தான், மாசு தான், வண்டி தூசு தான். சாரி, ரோட்டில் போனால் இது மண்ணில் தூசு ஆகும்ல. பாருங்க என்ன பறக்குது பாருங்க வண்டி. பாருங்க பாருங்க, போக போகுது பாருங்க, போக போகுது பாருங்க, வெறியா கிளம்ப போகுது பாருங்க வண்டி. ரேஸ் விட்டா கூட சும்மா பறக்குங்க வண்டி. ஹைவேஸ்ல செம்மையா போகுதுங்க வண்டி. அது பாருங்க மாஸ்க் காட்டுது பாருங்க. அது பாருங்க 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 பாருங்க. இது ரெண்டும் பார்த்தாச்சு. அடுத்தது பாருங்க குட்டி யானை, குட்டி யானை வரப்போகுது பாருங்க. நம்மளுடைய சல்லக்குட்டி ஐட்டன் போகுது பாருங்க. இப்போ சல்லக்குட்டிங்க ஐட்டனு, கண்ணுக்குட்டி ஐட்டன் பேர் கண்ணுக்குட்டி. அது போகுது பாருங்க, பறக்குது பாருங்க வண்டி. சீரும் புலிங்க அது. அது பாருங்க சீரும் புலி, சீரும் புலிங்க பறக்குது பாருங்க. அப்படியே மின்னல் அப்படின்ற மாதிரி இருக்குது பாருங்க ஐட்டனு. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் எடுத்துப்பாங்க. காருன்னு சொல்ல, இது ரேஸ் காருங்க இது மூணுமே. அப்படியே பாருங்க, எங்கள் சித்தப்பா தான் ஓட்டுறாரு உள்ள. பறக்குதுங்க வண்டி. ஓட்டுற சாக்கில் என்ன ஏற்றிடுவான்னு நினைக்கிறேன். சரி வேணாம் விட்டுருங்க. கெத்தா போதுங்க பாருங்க, மாசா போகுது பாருங்க, பறக்குங்க மூணு வண்டியும். இது பா பாகுபலி கட்டப்பா, அது பேர் வந்து யோசிச்சு சொல்கிறேங்க. நல்லா இருக்குது பாருங்க நச்சுன்னு.
Saravanan sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா மூணு வண்டி வந்து சொல்லி பாருங்க. இனிமே வந்து இனோவா ஒன்று வரப்போகுது, அதை விட்டு பார்த்தா பொலிரோ ஒன்று வரப்போகுது, ஒரு பார்ச்சுனர் ஒன்று வருது, அதே பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் வரப்போகுது. எல்லாம் கம்மி கம்மியாக, எவ்வளோக்கே கம்மி கம்மியாக மூணாயிரம் ரூபாய், மூணே கால் ரூபாய், நாலு ரூபாய் இதுக்குள்ளே தான். இனிமேல் லட்ச லட்சமாக கொட்டி கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது சார். சரியான வண்டி பார்ச்சுனர் வந்து சரியா ரெண்டாயிரத்தி பதினொன்று பார்ச்சுனர் யாருமே தர முடியாத ரேட் தர போகிற பாருங்க.
இனிமேல் விலை கம்மி கம்மியாக கொடுக்கணும்னு ஒரு ஆசை சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். சார் ஆனால் பாருங்க, அட்டகாசம் சொல்கிறது சின்ன வச்சு பாருங்க. நம்ம ராசிபுரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முருகண்ணன் சொல்லிட்டு பழக்கடை வியாபாரி. அதாவது ராசிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பழக்கடை வச்சுருக்காரு. ரொம்ப தங்கமான குணம். இன்னி வரைக்கும் டெய்லி ஆறு மணிக்கு ஆனால் ஃபோன் பண்ணுவார். ஆறு மணி ஆனால் ஃபோன் பண்ணார். அண்ணன் பாருங்க, நேற்றே வந்து எனக்கு வந்து சரணா நாளைக்கு வெள்ளிக்கிழமைண்ணா அன்னதானம் பண்ண போறீங்கண்ணா, அன்னதானம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபா அமிச்சாரு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராசிபுரம் ரகுன்னு சொல்லிட்டு ரொம்ப தங்கமான குணம். இப்போதான் ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரம் தான் பேசினார். அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? அண்ணா என்னன்னா காசு பணம் இன்னும் ரொம்ப தங்கமான குணம் தான், உன் நல்ல மனசு உன் மனசு அப்படின்னாரு. ஏன் சொல்லிட்டேனாக்கா, நம்ம எவ்வளோதான் காசு பணம் சேர்த்தாலும் நம்ம இறந்துட்டாக்கா அந்த இடுப்புக்கு அண்ணா கூட கட் பண்ணிட்டு மண்ணு படைப்பாங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம சுற்றி வந்தால் அந்த சட்டி பணம் மூணு ஓட்டை போட்டால் அத்தை தூக்கி போட்டு வச்சிடறாங்கன்னாரு. சரியானதுண்ணா. அதனால நல்லதாக வாழ்ப்பா, கொஞ்ச காலம் வரைக்கும் நல்லா வாழ்ந்துருப்போன்னு சொல்றாரு. அருமையான குணம். அடுத்து பார்த்தாக்கா பெங்களூர்ல பார்த்தா நாயுடுன்னு அண்ணன். இது வரைக்கும் பாருங்க, அவர் எப்படி ஒரு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அனுப்பிச்சிருக்காரு அண்ணன். பெங்களூர்ல வந்து நாயுடு ஓம்னி எடுத்து போனார் அவர். என் வீடியோ ரெகுலராக பார்ப்பாரு அண்ணன். மேன் மேலே வரலாம் நல்லா இருக்கணும் அண்ணன். நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தா டிவி ஸ்டோர் ரூம் வச்சிருக்காரு. அவரும் எனக்கு ஒரு ஐநூறுபா பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கணும். அருமையான வண்டியே நாளைக்கு வெள்ளிக்கிழமை மாதம் சிறப்பானதான் நான் பண்ணிட்டு வருவேன். வேணும்னு நிறைய வண்டி எடுத்துட்டு போங்க, நிறைய வண்டி தரேன். அட்டகாசமாக குவாலிட்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, சாரி மூணு ஓனரு, இருபத்தாறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, நாலு டயர் நச்சுன்னு அவ்வளோ அருமையாக சார். பாடியில் எனக்கு சீட் கவரு, இன்ஜின் டாப்பாக இருக்கும். ஏன் சொல்கிறதா, ஏசி பவர் சேர் பவர் விண்டோடு வந்துடும். இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபா நாலு ரூபா போகுது இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா ஆர்எக்ஸ் சூப்பராக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ட்விஸ்ட்டு எப்படியா ட்விஸ்ட்டு கெட்ட வாங்க, நான் கம்மி பண்ணி தரேன். இதை மட்டும் ஏன்னா வெறும் முப்பத்தாறாயிரம் தான் ஓடிக்குது ஒரு டாக்டர் வண்டி. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ஜைலோ பார்த்தீங்கன்னாக்கா E eight A C power steering power window central lock roof A C செம்மையாக இருக்குது. உள்ள புது சீட் கவரு, பதினோராயிரம் ரூபாய் கொடுத்து சீட் கவர் போட்டிருக்காங்க. சஸ்பென்ஸ் செய்றாங்க, நாலு டயர் போடுறாங்க, ஏசி பக்கம் வரைக்குங்க. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. அவ்வளோலாம் போவா சார். அஞ்சு ரூபா கிடையாது, நாலு ஐம்பதும் கிடையாது, நாலே காலம் கிடையாது. நாளை உடைக்கிறேன் சார், நாளை உடைச்சி வாங்கி தரேன் சார். ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினெண்டு ரிஜிஸ்டர் யாருமே தரப்படாது. நாலில் உடைச்சி வாங்கி தரேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, தரேன். சரியான வண்டி, சஸ்பென்ஸ் சூப்பராகும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு வரும், அதுவும் பன்னெண்டு பதிமூணு வரும். அட்டகாசமாக ஐட்டன் பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர், ரெண்டே ரெண்டு ஓனரு, பத்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் அல்வா இருக்குது. எஃப்சி மட்டும் ரெண்டு கரெக்டாக நாலு நாள் முடிஞ்சுது. ஒரு நாலாயிரம் கொடுத்து நான் பண்ணி கொடுத்துட்றேன். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம், ரெண்டு ரூபா ஃபைனல், ரெண்டு உடச்சி தரேன் சார். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து தரேன். அதே மாதிரி பாருங்க, கம்பல்சரி DO கம்பல்சரி ஆர்சி புக்கு DO பண்ணி தான் தருவேன். நேம் ட்ரான்ஸ்ஃபர். ஏன்னாக்கா அண்ணங்க நிறைய பேர்த்து வராங்க, அண்ணா DO பண்ண ஓடி சொல்ல மாட்டாங்கண்ணா. யாரும் சொல்ல மாட்டாங்கண்ணா, ஓடி தான் சொல்லுவாங்க. இப்போ ஓடி சொன்னால் அதில் பேங்க்கில் இது எவ்வளோ பணத்தை எடுக்கிறீன்னு என்ன கேட்குறாங்க. என்ன சொல்லு பதில்? நான் போட்டு வச்சுருக்கேன் பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா, நீ எடுத்துட்டு என்ன பண்ண சொல்ல மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஆதார் கார்டு பேன் கார்டு வாங்கி தரேன். வேணுன்றவங்க லாங்கில் போகிறேன், DO பண்ணிங்க. அப்படி முடியாத பட்சம் என்ன பண்ணுங்க, என்கிட்ட காசை கொடுங்க, அந்த DO நானே பண்ணித்தரேன். எனக்குன்னு ஒரு அதே மாதிரி பாருங்கள், நான் ஒரு ஆளை போட்டிருக்கேன். நான் தங்கமான குணம், அவர் ரொம்ப தங்கமான குணம். ஏன் சொல்லிட்டேங்களா, இப்போ ராமேஸ்வரம், அது பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, எம்மா தொழிலாக இருக்கு சார். அது பாம்பே கூட இருக்கு சார், துபாய் கூட இருக்கு சார், குவைத் கூட இருக்கு சார். எல்லா ஊருக்கிட்டோம் எங்கள் ஆள் அமுச்சு விட்றேன். ஏன் சொல்லிட்டா இங்கே பண்ணால் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் ரூபாய், எங்கள் ஆள் அங்கே வரது ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுபா செலவாகும். அதனால் செலவு அந்த செலவு காசு கொடுத்தேன்னா சேர்த்து பண்ணி தரேன் சார். சார் நல்லா ஒன்று புரிஞ்சுது சார். வெளியெலாம் நீங்கள் பண்ணி DO பண்ணாக்கா ஒரு மாதம் இருபது நாள் முப்பது நாள், எங்கள் ஆள் அமுச்சு விட்ற மூணே நாள், ஒன்றரை நாள், ரெண்டு நாள், ஒரே நாளில் DO பண்ணி கையில் புக்கு வந்துடும் சார். ஏன்னா அது மாதிரி ஏன்னா மக்களுக்கோசம் சேவை செய்யலாம்னு ஆசை, உங்களுக்கோசம் எல்லாம் செய்யணும்னு எல்லாமே செஞ்சு சார். எங்கள் அண்ணனுக்கு எதுவுமே கஷ்டப்படக்கூடாது சார், ஒரு கஷ்டப்படக்கூடாது. அழகாக எடுத்து சூப்பராக பண்ணி தரேன். ஏன் சொல்லிட்டலாம், அம்மா தொலை வரா சார், உங்கள் ஓப்பனாக சொல்ல சார். அம்மா தொலை ஒரு மெக்கானிக்கோ டிங்கரி பெயிண்ட்டு யாரு கூட்டம் சார், சரவணன் நம்பி வரா சார். எத்தனை சார் வண்டியை நீங்கள் வரீங்க, நான் தரேன் சார், நிறைய வண்டி தரேன். உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க, வாங்க. ஹெட்லைட் டூம் புதுசு, டீசல் வண்டி, கப்பா இன்ஜின், சூப்பராக இருக்கும் வண்டி பாருங்க. சீட் கவரு எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக இருக்கு பாருங்க. ஏன்னா ரெண்டே கால் தான் சொல்லி ரெண்டு ரூபா உள்ளே உடச்சு வாங்கி தரேன். நல்ல வண்டி, அருமையான வண்டியே. ஒரு நாலு பேர் போகிற ஃபேமிலி ஜம்முன்னு இருக்கு வண்டி சார். ஏசி இன்னாவா தெரியுமா, அப்படியே சில்லுன்னு வெளியே ஓடியாந்தலாமா இருக்குது, அது மாதிரி இருக்குது சில்லுன்னு. இந்த வண்டி பாருங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டரில் நாலு டயர் புது டயர், எம்ஆர்எஃப் நாலுமே இன்ஜின் இன்ஜின்லாம் மணி ஈஸி ஸ்டார்ட் பண்ணி காட்டுப்பா. அதே மாதிரி சீட் கவர் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர். சீட் கவர் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டாயிரம் குத்து கோயா சீட்டு போட்டிருக்காங்க. இது பன்னெண்டாயிரம் குத்து கோயா சீட்டு ஃபுல்லாகவே உள்ள காட்டு இந்த சீட் காட்டுப்பா. கிலோமீட்டர் வந்து வெறும் பாருங்க எவ்வளோ ஓடிக்குது பாருங்க, வெறும் எழுபத்தி மூணாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. சூப்பராக பாருங்க, காட்டு கிலோமீட்டர் காட்டு, திருப்பி காட்டு, சீட் கவர் காட்டு. புது சீட் கவர் சார், எல்லாமே புதுசு. இனிமேல் நல்லா தரமாக கொடுக்கணும்னு ஒரு ஆசை, நல்லா திரும்ப நல்லாயிருக்கும்.
இது பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரரூபா சொல்லியிருக்காரு. கிட்ட வாங்க, நாலு உடச்சி கூட வாங்கி தரேன். இதில் ஒரு சின்ன சின்ன ரெஸ்ட் இருக்குது சார். இதில் சின்ன சார், இதில் பாருங்க ஃபேன்சி நம்பர் பார்த்தீங்களா, T N double two double C double six double three எல்லாமே டபுள் டபுளாக பாருங்க. எல்லாம் எப்படியா எல்லாமே டபுள் டபுள். இது பாருங்க, double two double C double six double three. யாருமே செம்ம இது பாருங்க. அதே மாதிரி இந்த குவாலிஸ் காட்டுற பாருங்க சார். உண்மையிலே நூற்றுக்கு நூறு சார். இன்னி வரைக்கும் கவுல் பேனல் பிரியாத பாடி, பெயிண்ட் உள்ள சீட் கவர் காட்டுற பாருங்க. இது நம்பர் பார்த்தீங்கன்னா ரன்னிங் நம்பர். ரன்னிங் நம்பர் கிடைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா ஐம்பது கத்து ஐம்பத்தொன்று தான் வரும், இப்போ நாற்பத்தொம்பது வரும், ஐம்பத்தொன்னே வரும். அதனால் ஐம்பத்தொன்று நம்பர், ஐம்பது ஐம்பத்தொன்று சூப்பர் ஃபேன்சி நம்பர். உள்ள பாரு சீட் கவர், பாடி தெளிவான பாடி சார். இன்னும் கூட பெயிண்ட் ஆகாத பாடி. தாராளமாக இன்னைக்கு ஆர்எக்ஸ் பண்ணலாம் ஆறு ரூபாய் நாலாயிரம் ரூபாய் விற்கிது. சூப்பராக வாங்க, கிட்ட வாங்க, பேசி வாங்கி தரேன் சார். வெறும் முப்பத்தி ஏழு தான் ஓடிக்குது சார். ஏன்னா நம்பவே முடியாது. ஏன்னா அவ்வளோ அருமையாக வண்டி. சீட் கவர் கீட் கவர் சூப்பராக பாருங்கள். ஏசி பவர் வண்டி காட்டு. சரியான வண்டி பாருங்கள். உள்ள சீட் கவர் இன்ட்ரிலாம் காட்டுற பாரு. ஃபார்வர்ட் சீட் பாருங்கள். பின்னாலே அது மடிச்சுட்டு பின்னாலே உக்காரலாம், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இன்னும் கூட இது பாருங்கள், கவுல் காவல் லைன் கேட்பாரு, காவல் லைன். இன்னும் கூட இந்த மாதிரி காவல் லைன் பாருங்கள். ஒரு இன்னும் டிங்கே வேலை எதுவுமே இல்லை, பெயிண்டிங்லாம் பக்காவாக வண்டி. புதுசு என்னன்னு கேளு பாருங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். சும்மா நம்ம பார்த்துட்டு உடனே பண்ண முடியாது. நேரடியாக வாங்க, நிறைய கம்மி கம்மியாக தரேன், நிறைய வேலை கம்மி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. நன்றி, வணக்கம் சார். அப்படியே ஃபோட்டோ.